Hi friends, welcome to my channel Arasuppani IAS Academy, Sholavandan, Madurai. இன்னைக்கு வீடியோவில் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் டாபிக்ல இருக்கக்கூடிய 7th first டேர்ம்ல இருக்கக்கூடிய எதிர் விகிதம் சம்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் 4.5. 60 வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க 7 நாட்கள் தேவைப்படுகிறது. 42 வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை எப்படி எடுக்கலாம்னா, ஆட்கள் நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். 60 வேலையாட்கள் 7 நாள்ல அந்த வேலையை வந்து கம்ப்ளீட் பண்றாங்க. அப்ப 42 வேலையாட்கள் எத்தனை நாட்கள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க? ஆட்களோட எண்ணிக்கை குறைய குறைய அந்த வேலை முடிவதற்கான நாட்கள் பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும். அப்ப இது என்ன அப்படின்னா இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன், அதாவது எதிர் விகிதம். எதிர் விகிதத்துக்கு ஃபார்முலா என்னன்னா x1 into y1 equal to x2 into y2. இது வந்து இந்த ரோ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா x1 y1, sorry x1 x2, இது எல்லாமே y1 y2. அப்போ 60 into 7 equal to 42 into x. X மட்டும் இங்கே வச்சுக்கலாம். 60 இன்ட்டு 7 பை 42. ஓரேழு ஏழு, ஆறு ஏழு 42, ஓராறு ஆறு, பைத்தாறு 60. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா 10. Next sum example 4.6. ஒரு பெட்டி தக்காளியின் விலை ரூபாய் 200. வேந்தன் அவரிடம் உள்ள பணத்தில் 13 பெட்டிகளை வாங்கினார். ஒரு பெட்டியின் விலை ரூபாய் 260 என அதிகரித்தால் அவரிடம் உள்ள பணத்தை வைத்து எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும்? இந்த சம்ம எப்படி போடலாம்னா எண்ணிக்கை விலை அப்படின்னு எடுத்துக்கலாம். 13 பெட்டி தக்காளியோட விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 200. இப்ப விலை வந்து இன்க்ரீஸ் ஆகுது ரூபாய் 260 அப்படின்னு. அப்ப எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. விலை அதிகமாக அதிகமாக வாங்கக்கூடிய அந்த தக்காளி பெட்டிகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அப்ப இது வந்து எதிர் விகிதம். இது எப்படி எழுதலாம்னா 13 into 200 equal to x into 260. இப்போ 13 இன்ட்டு 200 இங்க வச்சுக்கலாம், ஈக்குவல் டு எக்ஸ் பெருக்கல் 260 இங்க வரும்போது வகுத்தலாம் மாறும். ஓர் 13 13, 2 13 26, 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். ஓர் 2 2, பைத்து 2 20. அப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 10. எக்ஸசைஸ் 4.2ல ஃபர்ஸ்ட் சம்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன். ஒரு பெட்ரோல் தொட்டியை 16 குழாய்கள் 18 நிமிடங்களில் நிரப்புகின்றன. 9 குழாய்கள் அதே தொட்டியை எத்தனை நிமிடங்களில் நிரப்பும்? இந்த ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனை எப்படி எடுத்துக்கலாம்னா குழாய்கள் நிமிடங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
குழாய்கள் நிமிடங்கள். 16 குழாய்கள் 18 நிமிடங்கள்ல வந்து ஃபில் பண்ணுது. அப்போ 9 குழாய்கள் எத்தனை நிமிடங்கள்ல வந்து நிரப்பும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குழாய்களுடைய எண்ணிக்கை குறைய குறைய அந்த தொட்டியை ஃபில் பண்றதுக்கான நேரம் வந்து அதிகமாகுமா? அப்ப இது வந்து எதிர் விகிதம். அப்ப 16 × 18 = 9 × x. எக்ஸை மட்டும் இங்க வச்சுக்கலாம். 16 × 18 / 9, ஓர் 9 9, 2 9 18. இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 16 × 2. ஸோ 16ஓட 2 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 32. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 32. அடுத்து சப்டிவிஷன் 2. 40 வேலையாட்கள் ஒரு செயல் திட்ட வேலையை 8 நாட்களில் முடிப்பார்கள் எனில் அதே வேலையை 4 நாட்களில் முடிக்க தேவையான வேலையாட்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இந்த சம்ம ஆட்கள் நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். 40 வேலையாட்கள் 8 நாட்கள்ல அந்த வேலையை வந்து முடிக்கிறாங்க. அப்ப 4 நாட்கள்ல அந்த வேலையை முடிக்க எத்தனை ஆட்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ நாட்களுடைய எண்ணிக்கை குறைய குறைய அந்த வேலைக்கான ஆட்களோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா அதிகமா தேவைப்படும். அப்ப இது எதிர் விகிதம். 40 × 8 = x × 4. 40 × 8 / 4, ஒரு நாள் 4, 5 நாள் 40. பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 10 × 8, 5 8 80. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்க 80. ரெண்டாவது கொஸ்டின், ஒரு நீர்த்தேக்க தொட்டியை நிறைப்பதற்கு 6 குழாய்கள் 1 மணி 30 நிமிடம் எடுத்துக் கொள்கின்றன. ஒரு குழாயை அடைத்து விட்டால் அதே தொட்டியை நிறைக்க எடுத்துக்கொள்ளும் காலம் எவ்வளவு? இந்த கொஸ்டினை குழாய்கள் நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப இந்த நேரம் பாத்தீங்கன்னா 1 மணி 30 நிமிடம் அப்படின்னு இருக்கு. அப்ப இதை வந்து நம்ம நிமிடமா கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் குழாய்கள் 6 குழாய்கள் 1 மணி 30 நிமிடத்துல வந்து அந்த தொட்டியை வந்து ஃபில் பண்றதுக்கு எடுத்துக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 1 மணி அப்படின்னா 60 நிமிடம், ஒரு 30 நிமிடம் ஆட் பண்ணோம் அப்படின்னா 90 நிமிடம். அப்ப இந்த இடத்துல வந்து 90 அப்படின்னு போட போறோம். ஒரு குழாயை அடைத்து விட்டால், ஸோ 6ல ஒரு குழாயை அடைச்சிட்டாங்க அப்படின்னா 5 குழாய்கள் இருக்கும். எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் எவ்வளவு? குழாய்களுடைய எண்ணிக்கை குறைய குறைய அந்த தொட்டி ஃபில் பண்றதுக்கான நேரம் வந்து அதிகமாகும். அப்ப இது வந்து எதிர் விகிதம். 6 × 90 = 5 × x. அப்ப 6 × 90 / 5 = x. ஓரஞ்சு 5, ஓரஞ்சு 5, பேலன்ஸ் 4 இருக்கும். 8 5 40. இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 6 × 18 = x. இப்போ 18ஐயும் 6ஐயும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 108 அப்படின்னு வரும். ஸோ 108 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிமிடம். ஆனா கொஸ்டின்ல மணி நிமிடம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப இது நிமிடத்துல இருக்க அந்த 108.
இதை மணியா மாத்தணும் அப்படின்னா 60ஆல வகுக்கணும். இப்போ அந்த 108 60ஆல வகுத்தோம் அப்படின்னா ஓர் 60 60, பேலன்ஸ் 4 8 அப்படின்னு இருக்கும். அதாவது ஒரு மணி, இந்த கீழே இருக்கக்கூடிய மீதியை வந்து நிமிடங்கள்ல எழுதிக்கலாம். 1 மணி 48 நிமிடம். அடுத்து மூணாவது சம். ஒரு விவசாயியிடம் 144 வாத்துகளுக்கு 28 நாட்களுக்கு தேவையான உணவு உள்ளது. அவர் 32 வாத்துகளை விற்றுவிட்டார். எனில் அவரிடம் உள்ள உணவு மீதமுள்ள எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு இருக்கு. இந்த கொஸ்டின் எப்படி எழுதலாம்னா, வாத்துகளுடைய எண்ணிக்கை நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் 144 வாத்துகளுக்கு 28 நாட்களுக்கு தேவையான உணவு வந்து போதுமானதா இருக்கு. இதுல அவரு 32 வாத்துகளை வந்து வித்துறாரு. அதாவது மொத்தம் 144 வாத்து இருந்திருக்கு, 32 வந்து வித்துறாரு. அப்ப எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 112 வாத்துகள் இருக்கும். அப்ப எத்தனை நாட்களுக்கு போதுமான உணவு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப வாத்துகளுடைய எண்ணிக்கை வந்து குறைய குறைய நிறைய உணவு இருக்குமா? அப்ப இது வந்து எதிர் விகிதம். அப்ப 144 into 28 equal to 112 into X. 144 into 28 வகுத்தல் 112 ஈக்குவல் டு எக்ஸ். ரெண்டாவது எப்படி அடிச்சோம் அப்படின்னா 5 2 10 பேலன்ஸ் 1, 6 2 12, 7 2 14, 2 2 4. அடுத்து எட்டாவது வாய்ப்பாடு அடிச்சோம் அப்படின்னா 7 8 56, 9 8 72, 4 7 7, 4 7 28. ஸோ பேலன்ஸ் வந்து 9 இன்ட்டு 4 இருக்கும். ஸோ 9 இன்ட்டு 4 36. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா 36. நாலாவது கொஸ்டின், ஒரு குழி வெட்ட 10 இயந்திரங்கள் 60 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. அனைத்து இயந்திரங்களும் ஒரே வேகத்தில் வேலை செய்கின்றன எனில் 30 இயந்திரங்கள் அதே குழியை வெட்ட எத்தனை நாட்கள் ஆகும்? இந்த கொஸ்டினை எப்படி எழுதலாம்னா, இயந்திரங்களின் எண்ணிக்கை, இப்ப இயந்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாம், இது நாட்கள். 10 இயந்திரங்கள் 60 நாட்கள் வந்து எடுத்துக்குது எனில் 30 இயந்திரங்கள் எத்தனை நாட்கள் வந்து எடுத்துக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. இயந்திரங்களோட எண்ணிக்கை குறைய குறைய அந்த வேலை முடிவதற்கான நாள் பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே போகும். அப்ப இது வந்து எதிர் விகிதம். 10 into 60 equal to 30 into X. அப்ப 10 இன்ட்டு 60 பெருக்கல் 30 வரும்போது வகுத்தல் 30 மாறும். 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். 1 3 3 2 3 6. பேலன்ஸ் என்ன இருக்கும்னா 10 இன்ட்டு 2. இப்போ பைத்திரன் 20. எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 20.
அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், 40 மாணவர்கள் ஒரு விடுதியில் தங்கியுள்ளனர். அவர்களுக்கு 30 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் எண்ணிக்கை 2 மடங்காக மாறினால் அந்த உணவுப் பொருள் அவர்களுக்கு எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? ஸோ இந்த கொஸ்டினை எப்படி எடுக்கலாம்னா, மாணவர்களின் எண்ணிக்கை நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் மாணவர்களின் எண்ணிக்கை 40 இருக்கும்போது 30 நாட்களுக்கு தேவையான உணவு வந்து இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப மாணவர்கள் எண்ணிக்கை வந்து 2 மடங்கா மாறுது. ஆல்ரெடி 40 இருக்கு, 2 மடங்கு அப்படின்னும் போது ரெண்டால பெருக்கணும் அப்படின்னா 80ன்னு வருமா? அப்ப எத்தனை நாட்களுக்கு தேவையான உணவு இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. மாணவர்களோட எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அவர்களுக்கு தேவையான அந்த உணவிற்கான நாட்கள் பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப இது வந்து எதிர் விகிதம். 40 × 30 = 80 × x. அப்ப 40 × 30 / 80 = x. 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். ஓர் 8 8, ஐ 8 40. இப்ப பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 5 × 3, ஐ 3 15. இப்ப எக்ஸோட வேல்யூ பாத்தீங்க அப்படின்னா 15. ஆறாவது சம், 500 கிராம் எடையுள்ள 8 சிப்பங்களை விரைவு அஞ்சலில் அனுப்ப தேவையான பணம் மீனாவிடம் உள்ளது. அவளிடம் உள்ள அதே பணத்தில் 40 சிப்பங்களை, சிப்பங்கள் அப்படின்னா பார்சல், அவள் அனுப்புகிறாள் எனில் ஒரு சிப்பத்தின் எடை எவ்வளவு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த ஆறாவது கொஸ்டினை கிராம் சிப்பம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் 500 கிராம் எடையுள்ள 8 சிப்பங்கள். இப்போ சிப்பங்களுடைய அதே பணத்தில் 40 சிப்பங்களை அனுப்ப தேவைப்படக்கூடிய எடை எவ்வளவு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ சிப்பங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அந்த கிராமோட எண்ணிக்கை பாத்தீங்க அப்படின்னா குறைய ஆரம்பிக்கும். அப்ப இது பாத்தீங்கன்னா எதிர் விகிதம். அப்போ 500 × 8 = x × 40. 500 × 8 / 40 = x. 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். 2 2 4, 4 2 8, ஓ 2 2, 2 2 4. இப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா 50 × 2, 5 2 10, 50 × 2 பார்த்தீங்கன்னா 100. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து 100. அடுத்து ஏழாவது கொஸ்டின், ஒரு தோட்டத்தை களை எடுக்க 6 தோட்டக்காரர்களுக்கு 120 நிமிடங்கள் தேவைப்படுகின்றன எனில் அதே வேலையை 30 நிமிடங்களில் செய்து முடிக்க கூடுதலாக எத்தனை தோட்டக்காரர்கள் தேவை அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப இந்த கொஸ்டினை ஆட்கள் நிமிடம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
6 தோட்டக்காரர்கள் தான் ஆட்கள் அப்படின்னு எடுத்திருக்கோம். 120 நிமிடங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து 30 நிமிடங்களுக்கு எத்தனை தோட்டக்காரர்கள் தேவை? இப்ப நிமிடங்கள் குறைய குறைய அந்த வேலையை செய்ய தேவைப்படக்கூடிய ஆட்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாகுமா? அப்ப இது வந்து எதிர் விகிதம். 6 into 120 equal to X into 30. இப்போ 6 into 120 by 30 equal to X. 0 0 cancel ஆயிரும். 1 3 3 4 3 12. ஸோ பேலன்ஸ் வந்து 6 இன்ட்டு 4, 6 4 24. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து 24. எட்டாவது சம். நீலவேணி தினந்தோறும் மிதிவண்டியில் பள்ளிக்கு செல்கிறாள். அவளது சராசரி வேகம் 12 கிலோமீட்டர் பர் மணி ஆக இருந்தால் அவள் பள்ளியை சென்றடைய 20 நிமிடம் ஆகிறது. அவள் 15 நிமிடத்தில் பள்ளியை சென்றடைந்தால் அவளது அதிகரித்த வேகம் எவ்வளவு அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப இந்த கொஸ்டினை கிலோமீட்டர் நிமிடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். 12 கிலோமீட்டராக இருக்கும்போது நிமிடம் வந்து 20. இப்ப 15 நிமிடம் எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நிமிடம் குறைய குறைய அவங்க ரீச் பண்ண வேண்டிய கிலோமீட்டருடைய அளவு பாத்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். அப்ப இது வந்து எதிர் விகிதம். 12 into 20 equal to X into 15. 12 into 20 by 15 equal to X. 4 3 3 4 3 12, 5 3 15, ஓரஞ்சு 5 4 5 20. இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 4 into 4 equal to X. 4 4 16. இப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 16. அடுத்து ஒன்பதாவது சம். ஒரு பொம்மை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை 36 இயந்திரங்களை கொண்டு 54 நாட்களில் மகிழுந்து பொம்மைகளை உற்பத்தி செய்கிறது. அதே அளவிலான மகிழுந்து பொம்மைகளை 81 நாட்களில் உற்பத்தி செய்ய எத்தனை இயந்திரங்கள் தேவை அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இத இயந்திரங்களின் எண்ணிக்கை நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். 36 இயந்திரங்களை கொண்டு 54 நாட்கள்ல அந்த பொம்மைகளை வந்து உற்பத்தி பண்றாங்க. 81 நாட்கள்ல எத்தனை இயந்திரங்களை கொண்டு பொம்மைகளை வந்து உற்பத்தி பண்ணுவாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நாட்கள் அதிகமாக அதிகமாக குறைவான இயந்திரங்கள் வச்சு சீக்கிரமா பாத்தீங்கன்னா பொம்மைகளை வந்து உற்பத்தி பண்ணிடலாம். அப்ப இது வந்து எதிர் விகிதம். 36 into 54 equal to X into 81. 36 into 54 by 81 equal to X. 1 3 3 2 3 6 2 3 6 balance 2 7 3 21. அடுத்து எத்தனாவது வாய்ப்பாடுல போ? ஸோ மூணாவது வாய்ப்பாடுல 9 3 27, 4 3 12, ஓர் 9 9, 6 9 54. ஸோ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 × 6 = x, 4 6 24. இப்போ எக்ஸோட வேல்யூ வந்து 24. 10வது சம். 12 பசுக்கள் ஒரு புல்தரையை 10 நாட்கள் மேய்கின்றன. 20 பசுக்கள் அதே புல்தரையை மேய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன? ஸோ இந்த கணக்கை பசுக்கள் நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பசுக்கள் நாட்கள் 12 பசுக்கள் 10 நாட்கள் வந்து எடுத்துக்குது. இப்ப 20 பசுக்கள் அதே புல்தரையை மேய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்ளும்? பசுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த புல்லோடைய எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா குறைவான நாட்கள் தான் வந்து இருக்கும். அப்ப இது வந்து எதிர் விகிதம். 12 × 10 = 20 × x. அப்ப 12 × 10 by 20 = x. 0 0 cancel ஆயிரும். 1 2 2, 6 2 12. அப்ப எக்ஸோட வேல்யூ வந்து 6. அடுத்து 11வது சம். 4 தட்டச்சர்கள் ஒரு வேலையை முடிக்க 12 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றனர். மேலும் 2 தட்டச்சர்கள் கூடுதலாக சேர்ந்தால் அதே வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர்? இந்த கொஸ்டினை ஆட்கள் நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். 4 ஆட்கள் 12 நாட்கள் வந்து எடுத்துக்கிறாங்க. ஆல்ரெடி 4 பேர் இருக்காங்க. இப்ப கூடுதலாக 2 ஆட்கள் சேர்ந்தால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி 4 இருக்கு, கூடுதலாக 2 ஆட்கள் அப்படின்னா மொத்தம் 6 வரும். இப்ப எத்தனை நாட்கள் தேவைப்படுகிறது? இப்ப ஆட்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அந்த வேலை முடிவதற்கான நாட்கள் பாத்தீங்கன்னா குறைவா இருக்கும். குறைவான நாட்கள்ல அதிகமான ஆட்கள் வச்சு இந்த வேலையை வந்து முடிச்சிடலாம். அப்ப இது வந்து எதிர் விகிதம். 4 × 12 = 6 × x. அப்ப 4 × 12 by 6 = x. ஓர் ஆறு ஆறு, 2 6 12. பேலன்ஸ் வந்து 4 × 2 = x இருக்கும். அப்ப 4 2 8. இப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 8. ஸோ இந்த சம்மோட எக்ஸசைஸ் 4.2ல இருக்கக்கூடிய சம்ஸ் எல்லாமே முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Arasuppani IAS Academy அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.